எனக்கு மட்டும்தான் இப்படியா இல்ல உங்க எல்லாருக்கும் இப்படியான்னு தெரியல. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம வீடியோஸை பாக்குறீங்க, நல்லா சப்போர்ட் பண்றீங்க, ஆனா யாரும் சேனலை சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ் வீடியோஸ் பாக்குறவங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களால பார்க்க முடியும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்மளோட லைஃப்ல எல்லாருக்குமே ரெண்டு பர்சன் இருப்பாங்க. ஒருத்தவங்க ரொம்ப லேட்டா நம்ம லைஃப்ல வந்திருப்பாங்க, ஆனா நமக்கு அதிகமான அன்பும் பாசமும் கொடுத்திருப்பாங்க. ஏன்டா இவங்க நம்ம லைஃப்ல முன்னாடியே வரலன்னு நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். அதே போல இன்னொருத்தவங்க நம்ம கூடயே இருந்து நமக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுப்பாங்க. ஆனா அவங்க ஏன்டா நம்ம வாழ்க்கைக்குள்ள வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கும். ஆனா என் லைஃப்ல ரெண்டுமே ஒரே பர்சனால நடந்திருக்கு. அதே பர்சன் தான் ஏன்டா நம்ம லைஃப்ல லேட்டா வந்து நம்மளை மீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியும் வருத்தப்பட்டிருக்கேன். அதே பர்சன் தான் ஏன்டா என் வாழ்க்கைக்குள்ள வந்தாங்க அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கேன். இது எனக்கு மட்டும்தான் நடக்குதா இல்ல உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கா? மறக்காம உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.